வணக்கம். உடல் சோர்வை நீக்கி சுறுசுறுப்பை அளிக்கிற சூப்பர் உணவுகளை பத்தி பார்க்கலாம். தற்போது ஏராளமான மக்கள் மிகுந்த சோர்வை சந்திக்கிறாங்க. இதுக்கு போதிய தூக்கமின்மை, ஓய்வின்மை மற்றும் சரியான உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிடாம இருக்கிறது தான் காரணம் சொல்லிக்கிட்டே போகலாம். பொதுவா உடலுக்கு ஆற்றலை வழங்குறது உணவுகள் தான். எல்லா உணவுகளிலும் ஆற்றலா மாற்றப்பட்ட கலோரிகளும் மற்றும் கிலோ ஜோல்ஸ் அப்படிங்கிறதும் இருக்கு. கார்போஹைட்ரேட் நிறைஞ்ச உணவுகளும் உடல்ல ஆற்றலை அதிகரிக்க செய்யும். அதே மாதிரிதான் கொழுப்புகள் மற்றும் புரோட்டீன்களும் ஆற்றலா மாற்றப்பட்டு தேவைப்படும் போது பயன்படுத்தப்பட்டுட்டு வராங்க. ஆனா சமீப காலமா ஆரோக்கியமற்ற உணவுகளை அதிகமா சாப்பிட்றதுனாலதான் நம்மளுடைய செரிமான மண்டலம் உணவுகளை எளிதில் செரிக்க முடியாம கஷ்டப்பட்டு அதன் காரணமா தான் உடல் சோர்வும் அதிகரிக்குது. ஒரு சுறுசுறுப்போட இருக்குன்னு நினைச்சீங்கன்னா இந்த உணவுகளை நீங்க அன்றாட சேர்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா வர வேண்டியது அவசியம். குறிப்பா காலை வேளையில சாப்பிட்டீங்கன்னா தான் நாள் முழுவதும் ஆற்றலுடன் செயல்பட முடியும். முட்டையில புரோட்டீன் நிறைய இருக்கு. இதுல விட்டமின் பி மற்றும் விட்டமின் டி சத்துக்கள் இருக்கிறதுனால இத காலை வேளையில சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா நாள் முழுவதும் சுறுசுறுப்போட செயல்பட முடியும். சோயாபீன்ஸ்ல விட்டமின் பி, காப்பர் மற்றும் பாஸ்பரஸ் வளமா நிறைஞ்சிருக்கு. இதுல இருக்கிற விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்டை உடைச்சி குளுக்கோஸா மாத்தி உடல் முழுவதும் ஆக்சிஜனை கொண்டு செல்ல உதவி செஞ்சு மிகுந்த சோர்வை தடுக்கும். எப்பவுமே ஒருவரோட உடல்ல ஆக்சிஜன் அளவு குறைவா இருக்குதோ அப்பதான் சோர்வை உணர முடியும். அதனால சோர்வு அதிகமா உணர்ந்தீங்கன்னா சோயாபீன்ஸை உணவோட அடிக்கடி சேர்த்துக்கோங்க. நவதானிய ரேசில். நவதானிய செரில்ல நார் சத்து அதிகமா இருக்கிறதுனால அதை சாப்பிடும்போது ரத்தத்துல குளுக்கோஸ் மெதுவா வெளியேறி உடல் ஆற்றலை நிலையா வச்சுக்கும். அதனால காலையில நவதானிய செரில்களை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா நாள் முழுவதும் சுறுசுறுப்புடன் செயல்படலாம். நட்ஸ்ல உடலுக்கு வேண்டிய நல்ல கொழுப்புகள், புரோட்டீன் மற்றும் நார்சத்து இருக்கு. நட்ஸ் சாப்பிட்டோம்னா அடிக்கடி பசி ஏற்படுறத தடுக்கப்படும். இதுக்கு அதுல இருக்கிற அதிகப்படியான நார்சத்து தான் காரணம். அதனால உங்களுக்கு சோர்வா இருக்கும் தருணத்துல நட்ஸை நொறுக்குங்க. உங்களுடைய உடல்ல ஆற்றல் மெதுவா அதிகரிக்க செய்யும்.
திணை அப்படின்னா ஒரு வகையான அரிசி. இதுல மற்ற தானியங்களை விட புரோட்டீன் அதிகமா இருக்கு. இதுல நிறைஞ்சிருக்கிற சத்துக்கள் ஒருவரோட உடல் ஆற்றலை சீரா பராமரிக்கும். திணைய சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா இதனோட இதய செயல்பாடு மற்றும் செரிமான பாதையில பிரச்சனைகளை ஏற்படுத்துறதை தடுத்துடலாம். பூசணி விதைகள். பூசணி விதையிலும் திணைகள் இருக்கு அப்படிங்கிற சத்துக்கள் வளமான நிறைஞ்சிருக்கு. இதை ஒருவர் ஸ்நாக்ஸை சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா அவங்களோட உடல்ல ஆற்றல் சீரா பராமரிக்கப்படும். அதிலும் உடற்பயிற்சிக்கு அப்புறமேட்டு இதை சாப்பிட்டீங்கன்னா உடல்ல ஆற்றல் தக்க வைக்கப்படும். Chocolate milk. நிறைய பேர் சாக்லேட் மில்கை ஜிங்க் உணவா கருதுறாங்க. ஆனா அதுதான் தப்பு. உண்மையில சாக்லேட் மில்க்ல 80% தண்ணீர் நிறையதோட மட்டும் இல்லாம பொட்டாசியம் மற்றும் சோடியத்தை கொண்டிருக்கு. இதுல இருக்கிற சோடியம் உடல்ல நீர் சத்தை சீரா பராமரிச்சு தசைகளோட செயல்பாடு மற்றும் ரத்தத்துல அசிடிட்டினோட அளவா அதிகரிச்சு ஒழுங்குபடுத்தும். அதனால சோர்வோட இருந்தீங்கன்னா ஒரு டம்ளர் சாக்லேட் மில்கை குடிங்க. வாழைப்பழம். வாழைப்பழத்துல கலோரிகள் அதிகமா இருக்கிறதுனால நார் சத்தும் மக்னீசியம், பொட்டாசியம் இதெல்லாம் நிறைய நிறைஞ்சிருக்கு. பொட்டாசியம் மற்றும் மக்னீசியம் மூளையோட சீரான செயல்பாட்டுக்கு உதவுறதோட மட்டும் இல்லாம மூளையில ரத்த ஓட்டத்தை சீரா வைக்கும். வாழைப்பழம் செரிமானத்தை அதிகரிக்க செய்யும். அதனால வயிறு நிறைய சாப்பிட்ட வாட்டி ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டு உங்களோட சோர்வை நீக்குங்க. நிறைய பயனுள்ள தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.